வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். திமுக தலைவர் கருணாநிதி செய்த நன்றிகளை பாமக நிறுவனர் ராமதாஸ் மறந்துவிட்டதாக திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கடுமையாக விமர்சித்துள்ளார். அரூர் பகுதியில் தருமபுரி மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் செந்தில்குமாரை ஆதரித்து ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை கொண்டு போய் அமித்ஷாவிடம் அடகு வைத்துள்ளார். மார்வாடி கடையில் கொண்டு சென்று அடகு வைத்தால் கூட மீட்டு விடலாம். அமித்ஷாவிடம் அடகு வைத்துள்ளீர்களே, அதை மீட்கவே முடியாது. சேலம் சென்னை நெடுஞ்சாலை இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு மெகா கூட்டணி வைத்துள்ளோம் என எடப்பாடி கூறுகிறார். சேலம் முதல் சென்னை வரையிலான எட்டு வழி சாலை போடக்கூடாது என்று பாமக போராட்டம் நடத்தியது. அதிமுகவுடன் கூட்டணி சேரும் போது பாமக பத்து அம்ச கோரிக்கை வைத்தது. அதில் சேலம் சென்னை நெடுஞ்சாலை திட்டத்தை கைவிட வேண்டும் என்று குறிப்பிடப்படவில்லை. பாமகவால் மக்கள் நலன் அடமானம் வைக்கப்பட்டுள்ளது. தனி ஒருவர் கடவுள் என்று சொல்வதுதான் திமிரான செயல். அதை பற்றி கேள்வி கேட்ட எனக்கு திமிர் கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு கவுன்சிலராக கூட தகுதி கிடையாது. இவரெல்லாம் முதல்வரா என்று கேட்டவர் தான் anbumani ராமதாஸ். நன்றி உணர்ச்சி இல்லாதவர்கள் பாமக தலைவர்கள். வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று பாமக கேட்டு போராடியது. அப்போது வன்னியர்கள் பலரை சுட்டுக் கொன்றது அதிமுக அரசு. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கருணாநிதி முதல்வராக இருந்தபோது வன்னியர் உள்ளிட்ட பிற்படுத்தப்பட்ட பல ஜாதிகளை இணைத்து மேலும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற தனி இடஒதுக்கீட்டை பெற்றுத் தந்தார். இந்த இடஒதுக்கீடு காரணமாக தான் கல்வி வேலைவாய்ப்பில் வன்னியன மக்கள் முன்னேறி உள்ளனர். வன்னியன மக்களுக்கு இடஒதுக்கீட்டை கலைஞர் வழங்கியது ராமதாஸ்க்கு பிடிக்கவில்லை. ஏனென்றால் சொல்லிதான் அவர் அரசியல் நடத்தி வந்தார். ராமதாஸோடு நெருக்கமாக இருந்த காடுவெட்டியார் குரு குடும்பம் இப்போது மீண்டும் மீண்டும் அவரை குற்றம் சாட்டி வருகிறது. தனக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும் தான் ராமதாஸ் கவலைப்படுவார், மற்றவர்களை பற்றி அவர் கவலைப்பட மாட்டார் என்று காடுவெட்டி குரு குடும்பத்தார் தெரிவித்து வருகிறார்கள். ஐந்து ஆண்டுகளாக பாஜக விமர்சனம் செய்துவிட்டு இப்போது கூட்டணி வைத்துள்ளார் என்றால் சுயநலம் தானே காரணம். எனவே மக்களாகிய நீங்கள் தான் சரியான தீர்ப்பு வழங்கிட வேண்டும் என்று தெரிவித்திருந்தார் மு க ஸ்டாலின்.